இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பொங்கல் தொகுப்பு பொருட்கள் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கி துவக்கி வைத்தார். தலைமை பொறியாளரை சிறைப்பிடித்து பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் முதல்வர் அறிவிப்பை செயல்படுத்த வலியுறுத்தல். 5 வருடங்களாக தூங்கிவிட்டு தேர்தல் நேரத்தில் பொங்கல் ரொக்க பரிசு வழங்கி மக்களை ஏமாற்றுகிறார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீது குஷ்பு குற்றச்சாட்டு. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 750 மதிப்புள்ள தொகுப்பை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கி துவக்கி வைத்தார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 750 மதிப்புள்ள 4 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சமையல் எண்ணெய், 1 கிலோ நாட்டு சர்க்கரை, 1 கிலோ பச்சை பருப்பு மற்றும் 300 மில்லி பான்லே நெய் ஆகிய 5 பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இந்த நிலையில் திலாஸ்பேட்டையில் உள்ள ரேஷன் கடையில் பொங்கல் தொகுப்பை முதலமைச்சர் ரங்கசாமி பயனாளிகளுக்கு வழங்கி துவக்கி வைத்தார். விழாவில் சபாநாயகர், குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் பங்கேற்றனர். புதுச்சேரியில் உள்ள அரசு ஊழியர் மற்றும் கௌரவ உணவு பங்கீட்டு அட்டை பெற்றுள்ளவர்கள் தவிர்த்து மற்ற உணவு பங்கீட்டு அட்டைதாரர்களுக்கு இலவச பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. புதுவையில் 2,63,386 உணவு பங்கீட்டு அட்டைகள், காரைக்கால் 60,225 உணவு பங்கீட்டு அட்டைகள், மாஹேவில் 7,981 உணவு பங்கீட்டு அட்டைகள் மற்றும் ஏனாம் பகுதியில் 15,498 உணவு பங்கீட்டு அட்டைகள் என மொத்தம் 3,47,009 உள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்கப்படும் இதற்கு புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பிராந்தியங்களுக்கு ரூபாய் 27.76 கோடி செலவாகிறது. பாஜக உள்ளே வந்துவிட்டால் சிறுபான்மையினரை நசுக்கும் என சொல்லி திமுக வாக்கு கேட்டால் வாக்களிக்க மாட்டோம் என்றும் தேர்தல் வாக்குறுதியில் கூறியது போல இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீட்டை அதிகரித்து கொடுத்தால்தான் வாக்களிப்போம் என தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கட்சியின் தலைவர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சுல்தான்பேட்டை பகுதியில் நடைபெற்ற தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கட்சியின் தலைவர் முஜிபுர் ரஹ்மான் பேசியதாவது: புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் 85,000 பேர் இஸ்லாமியர்களாக இருக்கும் நிலையில் புதுச்சேரி மாநிலத்தில் இஸ்லாமியர்களுக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் 3 தனி தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ச்சியாக வரும் சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த முஜிபுர் ரஹ்மான், 20 வருடங்களுக்கு முன்பு 3.5% இடஒதுக்கீடு கொடுத்த நிலையில் தொடர்ச்சியாக 3 தேர்தல்களாக திமுகவிற்கு வாக்களித்து வருகிறோம். ஆனால் இடஒதுக்கீட்டின் விகிதம் மிக குறைவாக இருப்பதால் இதற்கு முன்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை அதிகரித்து தர கோரிக்கை வைத்தோம். ஆனால் எங்கள் கோரிக்கையை இதுவரை தமிழ்நாடு முதலமைச்சர் செவி சாய்த்ததாக தெரியவில்லை. கடந்த 2 தேர்தல்களாக தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இஸ்லாமிய சமுதாயம் வாக்களித்து வரும் நிலையில் இடஒதுக்கீட்டை பரிசீலனை செய்யவில்லை என்றால் இந்த முறை கண்டிப்பாக திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டோம். தௌஹீத் ஜமாத் அமைப்பை பொறுத்தவரை அரசியல் கட்சியாக செயல்படவில்லை என்பதினால் எங்களுடைய ஆதரவு யாருக்கு என்பதை பொறுத்து பெரும்பான்மையான இஸ்லாமியர்களுடைய வாக்கு இருக்கிறது. இந்த நிலையில் திமுக அரசு இந்த முறை எங்களது கோரிக்கையை நிறைவேற்றாத பட்சத்தில் பெரும்பான்மையான இஸ்லாமிய சமுதாயத்தினரின் வாக்குகளை விலக்க நேரிடும் என முஜிபுர் ரஹ்மான் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவார்கள் என கூறி திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. பாஜகவின் ஆட்சி சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் என்பது உண்மைதான். அதே நேரத்தில் திமுக கோரிக்கையை நிறைவேற்றாத பட்சத்தில் மற்ற கட்சியினருக்கு வாக்களிப்போம் அல்லது நோட்டாவிற்கு கூட ஓட்டு போட தயாராக இருக்கிறோம். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் முதலமைச்சரும் திமுக அரசும் எடுத்த நடவடிக்கையை நாங்கள் பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் திருப்பரங்குன்றம் விவகாரத்தை வைத்து வாக்கு கேட்டுவிடலாம் என நினைத்தால் தக்க பதிலடி கொடுப்போம் என்றார். 5 வருடம் தூங்கிவிட்டு தற்போது தேர்தல் வரும் வேளையில் மக்களை ஏமாற்றவே முதலமைச்சர் ஸ்டாலின் பொங்கல் பரிசாக ரூபாய் 3000 அறிவித்துள்ளதாக தமிழக பாஜக துணைத் தலைவர் குஷ்பு தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பாஜக அனைத்து பிரிவுகள் நிர்வாகிகள் மாநாட்டில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக பாஜக துணைத் தலைவர் குஷ்பு, கடந்த 5 வருடமாக தூங்கிவிட்டு இப்போது தேர்தல் வரும் வேளையில் எழுந்து பொங்கல் பரிசாக ரூபாய் 3000 கொடுப்பதாக திமுக கூறுவது மக்களை ஏமாற்றுவதற்கான செயல். பொங்கல் பரிசு 5000 வழங்க வேண்டும் என கேட்டிருந்த நிலையில் தற்போது 3000 மட்டுமே அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும், மீதி அவர்களது வீட்டிற்கு செல்ல வேண்டும் அல்லவா என்ற மேலும் லயோலா கல்லூரி கருத்து கணிப்பு குறித்த கேள்விக்கு கணிப்பு நடத்த எல்லோருக்கும் உரிமை உள்ளதாகவும் பீகாரில் கருத்து கணிப்பை தாண்டி பாஜக வெற்றி பெற்றதாகவும் கூறினார்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் வவுச்சர் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என முதலமைச்சர் அறிவிப்பின்படி வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளில் பொதுப்பணித்துறையில் 1378 பேர் வவுச்சர் ஊழியர்களாக ஒப்பந்த அடிப்படையில் குடிநீர் விநியோகம், சாலை கட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு பராமரிப்பு பணிகளில் கடந்த 15 வருடமாக ஈடுபட்டு வருகின்றனர். ரூபாய் 10,000 ஊதியம் வாங்கி வந்த இவர்களுக்கு இந்த ஆட்சியில் ரூபாய் 18,000 ஊதியம் உயர்த்தி வழங்கப்பட்டது. இதனிடையே 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என ஊழியர்கள் கோரிக்கை வைத்த நிலையில் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என முதலமைச்சர் ரங்கசாமி 2 சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் கதிர்காமம் மருத்துவக் கல்லூரி பான்லே நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி பொதுப்பணித்துறையில் முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் அறிவித்தது போல 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பொதுப்பணித்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட வவுச்சர் ஊழியர்கள் செஞ்சி சாலையில் உள்ள தலைமை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து தலைமை பொறியாளர் வீரசெல்வம் அழைத்து பேசியும் ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் பணியாற்றி வந்த செயலர், ஐஜி, சீனியர் எஸ்பி ஆகியோர் டெல்லிக்கு அதிரடியாக இடமாற்றம் செய்து உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரத்தில் புதிய ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் புதுச்சேரிக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்தியா முழுவதும் 49 ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்து உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி புதுச்சேரியில் நீண்ட காலமாக ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றி வந்த பத்மா ஜெய்ஸ்வால் டெல்லிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக டெல்லியில் பணியாற்றி வந்த ஐஏஎஸ் அதிகாரி கென்னி சிங் புதுச்சேரிக்கு மாற்றப்பட்டுள்ளார். புதுச்சேரி காவல்துறையில் ஐஜியாக பணியாற்றி வந்த அஜித்குமார் சிங்லா டெல்லிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இதுவரை தொடர்ந்து சீனியர் போலீஸ் எஸ்பியாக பணியாற்றிய இஷா சிங் டெல்லிக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரி ரஜிந்தர் குமார் குப்தா புதுச்சேரிக்கு காவல்துறை பணிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார்.
திருநள்ளாற்றில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு கேஸ் சிலிண்டர்களை சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran தலைமையில் பாரத பிரதமரின் உஜ்வாலா யோஜனா 3.0 திட்டத்தின் மூலம் பயன்பெறும் பயனாளிகள் சுமார் 25,000 பேருக்கு உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் சிலிண்டர்களை வழங்கினார். திருநள்ளாறு தொகுதியில் 2.0 உஜ்வாலா திட்டத்தின் மூலமாக 200க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு கேஸ் சிலிண்டர்கள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது 3.0 திட்டத்தின் கீழ் இன்று திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் முதற்கட்டமாக 25 பயனாளிகளுக்கு கேஸ் சிலிண்டர்களை சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran வழங்கினார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran, பாரத பிரதமரின் உஜ்வாலா யோஜனா 2.0 திட்டத்தின் கீழ் திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட 200 பயனாளிகளுக்கு கேஸ் அடுப்புகள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதாகவும், தற்போது 3.0 மூலம் 25 பேருக்கு உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் சிலிண்டர்களை வழங்கியுள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தின் மூலம் பயனாளிகளுக்கு தொடர்ந்து கேஸ் சிலிண்டர் மற்றும் அடுப்புகள் வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உஜ்வாலா திட்டத்தின் மூலம் பயனடைந்த பயனாளிகள் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும், திட்டத்தின் மூலம் இலவச கேஸ் சிலிண்டர் மற்றும் அடுப்புகளை பெற்றுத்தந்த சட்டமன்ற உறுப்பினர் GNS ராஜசேகரனுக்கும் நன்றியை தெரிவித்துள்ளனர். puducherry Thirubuvanai சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் பம்பை ஆற்றில் தடுப்பணை அருகே ரூபாய் 13.69 லட்சம் செலவில் மழை வெள்ளத்தால் சேதமடைந்த சாலையை மேம்படுத்தும் பணி மற்றும் ஆற்றங்கரையில் பாதுகாப்பு தடுப்பு சுவரை உயர்த்தி கட்டுவதற்கான பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். puducherry அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டத்தின் சார்பில் நடந்த விழாவிற்கு திருப்புவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். விழாவிற்கு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஹரிராம், ஒப்பந்ததாரர் ராமகிருஷ்ணன் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், JCM மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் பகுதியில் 9ஆம் ஆண்டு திருப்பாவை பாசுரம் ஒப்புவித்தல் போட்டி நடைபெற்றது. ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம், வாஞ்சிநாதன் இளந்தொண்டர் மன்றம் மற்றும் எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் வில்லியனூர் இணைந்து 9ஆம் ஆண்டு திருப்பாவை பாசுரம் ஒப்புவித்தல் போட்டி வில்லியனூர் ஸ்ரீ சங்கர் வித்யாலயா மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் நடுவர்கள் சந்தானலட்சுமி, மங்கவரதம்மாள், குலசேகரன், தனசேகர சுவாமி, ரகுராமன், துலபமணி ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக சுதர்சனம், திருவரசன், பெருமாள் கோவில் நிர்வாக அதிகாரி சந்தானராமன், சரஸ்வதி, லக்ஷ்மி, கலிமுருகன், ரஜினிமுருகன், பரசுராமன் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவர்களை ராம் லஷ் சகோதரர்கள் ஒருங்கிணைந்து வரவேற்றனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புத்தாண்டு மற்றும் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புத்தாண்டு மற்றும் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் பிரம்மதேசம் வெங்கடேசன் மற்றும் முன்னூர் அங்காளம்மன் சங்கர் சுவாமிகளால் மாலை சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து கலச நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் திண்டிவனம் காளி சாமியார் அருள்வாக்கு சித்தர் மணிமாறன், எறையூர் ரவிச்சந்திரன், பெட்ரோல் பங்க் உரிமையாளர் ஏழுமலை, பொம்மூர் சிவபெருமாள், இளையாண்டி பட்டு மகேஷ், செந்தில்குமார், ஓமிப்பூர் ரிப்போர்ட்டர் ஜெயச்சந்திரன், ஞானக்கல்மேடு ராஜகுரு பாண்டியன், துணைத் தலைவர் புருஷோத்தம்மன், நாட்டாமை கண்ணன், ரவி, டிரைவர் முருகன், டிரைவர் வெங்கடேசன், கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. puducherry அன்னையும் பிதாவும் இசைப்பள்ளி மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா பஜனை மண்டலி இணைந்து 16ஆம் ஆண்டு கலை விழா மற்றும் விருது வழங்கும் விழா கொம்பாக்கம் பகுதியில் நடைபெற்றது. puducherry அன்னையும் பிதாவும் இசைப்பள்ளி மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா பஜனை மண்டலி இணைந்து 16ஆம் ஆண்டு கலை விழா மற்றும் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா, குழு போட்டிகளுக்கு பரிசளிப்பு விழா கொம்பாக்கம் பாலாஜி நகரில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள், கலைமாமணி பேராசிரியர் புதுச்சேரி சிவக்குமார், தொலைக்காட்சி நிலைய ஆறுமுககுமார் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் இவ்விழாவில் பிரேமா என்கிற பரிதா, ஓவியர் சரவணன், சிவா, பொலிவா, மேனேஜர் ஸ்ரீதர் இவர்களுக்கு இசை செம்மல் விருது வழங்கப்பட்டது. சுமதி அவர்களுக்கு சமூக சேவகர் விருதும், தீபக்கிற்கு கலை சுடர் விருதும், குணசீலிக்கு கமிலி அபிநயா இவர்களுக்கும் நாட்டிய செம்மல் விருதும், வினிதா ரமேஷிற்கு கலைசுடர் விருதும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. ஜனார்த்தனன் நோக்கு உரை வழங்கி வரவேற்புரை வழங்கினார். 11 குழுவினர் கலந்து கொண்ட கலை போட்டிகள் காலையில் நடந்து மாலையில் பரிசு வழங்கி சிறப்பித்தனர். வசந்தி நன்றி கூறினார். பள்ளி நிறுவனத்தினர் திலகம், ஆசிரியர் கலைமாமணி சுகுமாரன், இசை செம்மல் பிரபு, இசை செம்மல் புஷ்ப கணபதி, கதிரவன், சுபாஷ், தூயவன், ஜான், பியர் சுதாகர், தினேஷ், ராஜேஷ், சந்துரு விழாவை ஒருங்கிணைத்தனர். கனகலட்சுமி தொகுப்புரை வழங்கினார். கடலூர், ஆரோவில், மரக்காணம், puducherry ஆகிய பகுதிகளில் இருந்து 60க்கும் மேற்பட்ட போட்டியாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. பனைமரம் ஏறும் தொழிலாளிகளுக்கு மத்திய அரசு சார்பில் உரிய அங்கீகாரம், ஊக்கத்தொகை, உறுப்பினர் அட்டை, சான்றிதழ் வழங்கியதற்கு காரைக்கால் அகில இந்திய நாடார் சங்க தலைவர் அகிலன் பாரத பிரதமர் மற்றும் மத்திய உள்துறை அமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர். மத்திய அரசு சார்பில் பனைமரம் ஏறும் தொழிலாளர்களுக்கு ஊக்கத்தொகையாக 5 லட்சம் ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்கில் வழங்கப்படுகின்றது. பனை தொழிலாளர்கள் திறம்பட செயல்படுவதை ஊக்குவிக்கும் பொருட்டு திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் முதன்முறையாக உறுப்பினர் அட்டை மற்றும் சான்றிதழ் வழங்கி மத்திய அரசு சிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் பனை தொழிலாளர்களின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு பனை தொழிலாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஊக்கத்தொகை, உறுப்பினர் அட்டை, சான்றிதழ் அளித்தமைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கும் மோர்ச்சா நிறுவனர் அரசு சம்மேளனம் மற்றும் அகில இந்திய நாடார் சங்க தலைவர் அகிலன் நன்றிகளை தெரிவித்து காரைக்கால் காத்தே பிள்ளை கோடி சிக்னல் அருகே பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பொங்கல் தொகுப்பு பொருட்கள் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கி துவக்கி வைத்தார். தலைமை பொறியாளரை சிறைப்பிடித்து பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் முதல்வர் அறிவிப்பை செயல்படுத்த வலியுறுத்தல். 5 வருடங்களாக தூங்கிவிட்டு தேர்தல் நேரத்தில் பொங்கல் ரொக்க பரிசு வழங்கி மக்களை ஏமாற்றுகிறார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீது குஷ்பு குற்றச்சாட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.